Schedule caste, schedule tribes, O B C சமூக பிரிவினருக்கு அதிகார வலிமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பை வழங்க வேண்டும். எம்பவரிங். அந்த வாய்ப்பு தான் கல்வியில் இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு. இதுதான் சமூக நீதி. ஆனால் இதை தகர்ப்பதுதான் மனுநெறியை உயர்த்தி பிடிக்கிற மதவெறியர்களின் ஒரே இலக்கு. சமூக நீதியை வலுப்படுத்த வலுப்படுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்கிற சமூக ஒழுங்கு சீர்குலைகிறது. சோசியல் ஆர்டர், வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த சமூக கட்டமைப்பு, அக்ரஹார அக்ரஹாரம் வேறு, ஊர் தெரு வேறு, சேரி வேறு, குப்பம் வேறு, அவரவருக்கு தனித்தனி கோவில், தனித்தனி குளம், தனித்தனி வழிபாட்டு தலம், தனித்தனி சுடுகாடு, தனித்தனியான திருமண முறைகள், தனித்தனியான ஈமச்சடங்கு முறைகள். எங்கே சனாதன தர்மம் இருக்கிறது என்று கேட்கிற மூடர்களுக்கு இதுவெல்லாம் தெரிவதில்லை. அந்த அற்பர்களுக்கு இதையெல்லாம் அறிய முடியவில்லை. india முழுவதும் இதுதான் யதார்த்தமான நிலை. இப்படித்தான் சமூக கட்டமைப்பு இருக்கிறது. வாழிடம், வழிபாட்டு தலம், வாழ்க்கை முறை, ஈமச் சடங்குகள் ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியாக இருக்கிறது. ஒவ்வொரு வருணத்திற்கும் தனித்தனியாக இருக்கிறது. இந்து சமூகத்திற்குள்ளே ஒரு சாதி கட்டுகிற தாலி இன்னொரு சாதி கட்டுவதில்லை. தாலியை பார்த்தே சாதியை கண்டுபிடித்து விடலாம். ஒரே சாதிக்குள்ளேயே சாதி தாலியை பார்த்தே அவர்கள் என்ன கோத்திரம் என்பதை கண்டுபிடித்து விடலாம். ஒரே சாதியாகத்தான் இருப்பார்கள், அதிலேயே பல கோத்திரம் இருக்கும். அந்த அடிப்படையில் தாலி கட்டுவார்கள். இதுவெல்லாம் உலகத்தில் எந்த சமூகத்திலும் கிடையாது. இவ்வளவு நுட்பமான பாகுபாடு எந்த சமூகத்திலும் கிடையாது. இவ்வளவு கடுமையான இடைவெளி என்பது எந்த சமூகத்திலும் கிடையாது. இந்த பாகுபாடுகளை களைந்து சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு சமூக நீதிதான் பாதை, அதுதான் வழி. சமத்துவம் டெல்லியிலே இருக்கிறது என்றால் அந்த டெல்லிக்கு போய் சேர பாதை சமூக நீதி.
இதுதான் கோட்பாட்டு அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அப்படிப்பட்ட அந்த சமூக நீதியை முடிந்த வரையில் நீர்த்து போகச் செய்வது என்பதுதான் சங் பரிவார் கும்பலின் நோக்கம். சங் பரிவார் உங்களுக்கு தெரியும், பல முறை நாம் பேசியிருக்கிறோம். சங் என்றால் சங்கம், பரிவார் என்றால் குடும்பம். ஆர் எஸ் எஸ் என்கிற சங்கத்தை சார்ந்த குடும்ப அமைப்புகள், அதுதான் சங் பரிவார். பல அமைப்புகள் இருக்கின்றன, வெவ்வேறு பெயர்களில் இருக்கின்றன, அரசியல் கட்சிகளாகவும் இருக்கின்றன. அதுதான் பிஜேபி. பிஜேபி என்பது சங் பரிவார்களுள் ஒரு அரசியல் பிரிவு, ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவு. தோழர்களே, இந்த சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஒரு கொள்கையில் அவர்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். என்ன என்றால், நீண்ட காலமாக இந்த மண்ணில் நிலை பெற்றிருந்த சனாதன தர்மத்தை பாதுகாத்தாக வேண்டும். சனாதன தர்மத்தை பாதுகாத்தால்தான் முன்னேறிய சாதி, உயர்ந்த சாதி என்று சொல்லப்படக்கூடிய பார்ப்பனர்களுக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இந்த ஒரே ஒரு தர்மம் தான் அவர்களை மிக பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. அவர்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்த முடியாத ஒரு அரணாக இருப்பது சனாதன தர்மம் தான். ஒரு ஊரிலே முன்னூறு குடும்பங்கள் இருந்தாலும், மொத்தம் ஆயிரம் குடும்பத்திலே ஐநூறு குடும்பங்கள் இருந்தாலும், அல்லது ஆயிரம் குடும்பங்களிலே அறுநூறு குடும்பங்கள் இருந்தாலும் அந்த ஊருக்குள்ளே புகுந்து அடிக்கிற சாதி வெறி ஆட்டத்தை நாம் பார்க்கிறோம். மரக்காணம் அருகே நடுக்குப்பம் என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சார்ந்த dalit இளைஞர்கள் அங்குள்ள கோவிலில் நுழைய வேண்டும் என்று உரிமை கோரியிருக்கிறார்கள். அதற்காக அந்த கிராமத்தை சார்ந்த சாதியவாதிகள், சாதி வெறியர்கள் அண்மையிலே ரோட்டோரத்திலே, சாலையோரத்திலே நின்று கொண்டிருந்த ஐந்தாறு dalit இளைஞர்கள் மீது வேண்டுமென்றே வந்து வம்பிழுத்து இழிவாக பேசி காரை விட்டு ஏற்றியிருக்கிறார்கள். தடுமாறி கீழே விழுந்த நிலையிலும் ரிவர்ஸ் எடுத்து வந்து ஏறி ஏற்றியிருக்கிறார்கள். கால்களிலே, இடுப்பிலே. பலர் காயமுற்று மருத்துவமனையிலே இருக்கிறார்கள். அந்த ஊரில் ஏறத்தாழ ஐநூறு அறுநூறு குடும்பங்கள் தலித்துகள் இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருபது சதவீத மக்கள் தொகை கொண்ட சமூகமாக dalit சமூகம் இருக்கிறது. ஆனாலும் அவர்களை வீடு தேடி போய் தாக்குவது, ஊருக்குள் புகுந்து தாக்குவது, சம்பந்தமில்லாதவர்களை தாக்குவது, இந்த உளவியல் தான் ஆச்சரியமாக இருக்கிறது. வம்பு இழுக்கிறவன இவன் சண்டை போட்டான் அல்லது என்ன வந்து இழிவா பேசினான் அல்லது வேற ஏதாவது தப்பு செஞ்சிட்டான் அதனால அவன் அடிச்சான்னா அது பிரச்சனை இல்லை. அதுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் வீடுகளிலே இருப்பார்கள், கழனிகளிலே இருப்பார்கள். தலித்துகள் என்பதற்காகவே தாக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். சென்னகரம்பட்டியிலே குத்தகை நிலம் குத்தகை விட்ட போது அந்த குத்தகை ஏலம் எடுப்பதிலே பங்கேற்றவர்கள் வேறு, ஆனால் கொல்லப்பட்டவர்கள் எங்கோ கட்டிட வேலைக்கு போய்விட்டு வந்தவர்கள். அவனுக்கு என்ன நடந்தது ஊர்லயே தெரியாது. அவன் ஷெட்யூல் caste என்பதற்காகவே கொல்லப்பட்டான். இந்த கேவலமான உளவியல் உலகத்தில் எங்குமே கிடையாது. அப்பாவிகளை கொல்லுகிற அருவருப்பான ஒரு உளவியல் தான் சாதி உளவியல். பேருந்திலோ கல்லூரியிலோ அல்லது வேலை செய்கிற இடத்திலோ ரெண்டு பேருக்கு சண்டை வரும். அதிலே ஒருவன் தலித்தாக இருப்பான். அதற்காக அவன் சார்ந்த கிராமத்தையே சூறையாடுகிற ஒரு கேவலம், மனிதநேயம் இல்லாத அநாகரிகம், அதுதான் சாதிய உளவியல். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தில் ஒரே ஒரு பார்ப்பன குடும்பம் இருந்தால் கூட அந்த குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும்.